மூச்சாக்கி நெஞ்சிலிருத்தி இறக்கும் வரை நினைத்திட வேண்டிய தியாகங்கள் இவை. நெஞ்சிலிருத்தி இறக்கும் வரை நினைத்திட வேண்டிய தியாகங்கள் இவை. உணவருந்த மறுத்து உரிமைக்கு வரம் கேட்டுவிட்ட தியாகம் அன்னை பூபதியுடையது. உணவருந்த மறுத்து உரிமைக்கு வரம் கேட்டுவிட்ட தியாகம் அன்னை பூபதியுடையது. போரொன்றை நிறுத்தி பேரழிவை தடுத்து அமைதியை நிலைநாட்டிட நடந்த அகிம்சை இது. திலீபன் வழியில் ஈழத்தில் நடந்த தியாக தீக்குளிப்பு உடல் உருகிய வேள்வி இது. காந்திய நாட்டின் படைகளுக்கு இங்கே பாடம் புகட்டிய உன்னத போர் இது. எந்த கோரிக்கையும் நிறைவேறிடாத போதும் வென்றுவிட்ட போர் வடிவம் அகிம்சை வழி நடந்தது. ஆயுதமேந்திய வீரனுக்கு தெரியும் உயிரின் உன்னதம் என்றுரைத்த தீரம் இது. ஆயுதமேந்திய வீரனுக்கு தெரியும் உயிரின் உன்னதம் என்றுரைத்த தீரம் இது. விழுப்புண்பட்டு துடிதுடித்த போதும் தாகம் சொல்லி உரத்து கத்துவார். விழுப்புண்பட்டு துடிதுடித்த போதும் தாகம் சொல்லி உரத்து கத்துவார். நாளொரு பொழுதாய் மேனி உருகி கொதிக்க, நாளொரு பொழுதாய் மேனி உருகி கொதிக்க வாய்ப்பத்தி மௌனம் காத்து நடத்திய போர் இது. வாய்ப்பத்தி மௌனம் காத்து நடத்திய போர் இது. எதிரியின் வெற்றி வழி எதிர்கொள்ள நடத்திய, எதிரியின் வெற்றி வழி எதிர்கொள்ள நடத்திய அகிம்சை போரொன்றை உலகம் மறந்ததேனோ? ஆனாலும் மறந்துடாத இசையில் எழுதிய வரலாறாய் வாழ்கிறார் இன்றும் அன்னை பூபதி. ஆனாலும் மறந்துடாத இசையில் எழுதிய வரலாறாய் வாழ்கிறார் இன்றும் அன்னை பூபதி. வன்முறை போரொன்று பயங்கரவாதி என்று பறைசாற்றி விட்டார்கள். இந்த தியாகம் மறந்ததேனோ? வன்முறை போரொன்று பயங்கரவாதி என்று பறைசாற்றி விட்டார்கள். இந்த தியாகம் மறந்ததேனோ? ஈழத்தமிழர் இங்கே நின்று நிலைக்கும் வரை, ஈழத்தமிழர் இங்கே நின்று நிலைக்கும் வரை தியாகங்கள் மறக்காது தொடர்ந்திட நடந்தது. தியாகங்கள் மறக்காது தொடர்ந்திட நடந்தது. என்றோ ஒரு நாள் இந்த உலகம் எண்ணி தலைகுனியும் விட்ட தவறுக்காய். என்றோ ஒரு நாள் இந்த உலகம் எண்ணி தலைகுனியும் விட்ட தவறுக்காய். விடுதலை போரில் வீரியம் கண்டு சுருண்ட எதிரிக்கு இன்றும் பயம் போயிருக்காது. விடுதலை போரில் வீரியம் கண்டு சுருண்ட எதிரிக்கு இன்றும் பயம் போயிருக்காது. ஆனாலும் அவன் ஒரு நாளில் சொல்வான், ஈழ விடுதலை போர் நீதி வழி நடந்ததென்று. ஆனாலும் அவன் ஒரு நாளில் சொல்வான், ஈழ விடுதலை போர் நீதி வழி நடந்தது என்று. வேடிக்கை பார்த்த இந்த உலகம் அன்று என்ன செய்யுமோ? உலகின் அரசியல் தோற்றது. வேடிக்கை பார்த்த இந்த உலகம் அன்று என்ன செய்யுமோ? உலகின் அரசியல் தோற்றது.
அன்னையின் தியாகம் இசைப்பாடலாய் ஒலிக்க வீர வரலாற்றை பேசிட, அன்னையின் தியாகம் இசைப்பாடலாய் ஒலிக்க வீர வரலாற்றை பேசிட, இதை சந்ததிக்கு சொல்லிப் போவோம். நாம் நடத்திய போரின் வடிவங்கள் விடுதலையை மூச்சாக்கி இருந்ததை அறியட்டும். நாம் நடத்திய போரியல் வடிவங்கள் விடுதலையை மூச்சாக்கி இருந்ததை அறியட்டும்.